தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தன்னுடைய இரண்டு கண்களாக பா பாவித்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய சிலைக்கு நீங்கள் மாலை அணிக்க போகிறீங்க.
ம்.
நீங்கள் மாலை அணிவிக்கக்கூடாதுன்னு அந்த இளைஞர்கள் வந்து வந்து அங்கே முழக்கம் போடுறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க.
ஆமாம்.
அப்போது நீங்கள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்பாகவே ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பின்வாங்குறீங்க. அப்போ இந்த ஏன் அந்த சமூகம் உங்களை புறக்கணிச்சு? நீங்கள் தானே வாழ்நாள் அவர் அவங்க நினைவு தந்த நாள் முறையில் நீங்கள் வந்து எல்லா காலகட்டத்திலும் சிறையை தவிர்த்து மற்ற எல்லா நாட்களும் நீங்கள் அங்கே போய் நினைவு நினைவு இடத்துக்கு போயிட்டு வரீங்களா பசும்பொன்னுக்கு?
ஆமாம். ம்.
ஏன் அந்த மக்கள் உங்கள் எதிராக வந்தாங்க? இதெல்லாம் அரசியலை இப்போ புதுசாக வந்திருக்க துரை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அவர் என்ன நினைக்கிறாரு, தான் சமூக சமூகத்தை தூக்கிட்டு போயிட்டோம்னா வெற்றி பெற்றலாம்னு நினைக்கிறார். முடியாது. இது அரசியல் களம், எல்லாரும் சேர்ந்தது தான் வாக்கு வங்கி.
ம்.
எனவே இந்த சாதிய பாகுபாடுலேருந்து அவங்க வெளியே வரணும். அதாவது தான் சதன் திருமலைக்குமார் உட்கார வச்சு தப்பு. ஏகே மணி எட்டு வந்து பேச வச்சிருக்கலாம்.
ம்.
இல்லது கட்சியோட அவைத்தலைவராக இருக்க ஆடிட்டர் அர்ஜென்ட் அவர் தான், அவர் எட்டு வந்து விட்டிங்கன்னா ராமாயணம் மகாபாரதம்லாம் எட்டு வந்து நல்லா பேசுவார், அவர் கூட பேச விட்டுருக்கலாம். இல்லைன்னா செந்தில் எதுன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் எட்டு வந்து பேச விட்டுருக்கலாம். ஏன் சதன் திருமலை கொண்டு குமார் கொண்டு வச்சிங்க? இங்கேயும் நீங்கள் அடையாள அரசியல் பண்ணுறீங்க. சாதிய வட்டத்தில் அடைப்பதற்கான ஒரு அடையாள அரசியல் நீங்கள் பண்ணுறீங்க.
அதான் பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு விளக்கம் தர.
இதுதான் இதுதான் இது தவறான போக்கு.
ம்.
இந்து திராவிட இயக்கத்திற்கு ஆபத்தான செய்தி இது.
ம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.